ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் மின்மினிக் காடு. மலையாளத்தில் இந்த புத்தகத்தை எழுதினவங்க கே கே கிருஷ்ணகுமார் அவர்கள். தமிழில் இந்த புத்தகத்தை மொழியாக்கம் பண்ணவர் யூமா வாசுகி அவர்கள். இந்த நாவலில் மொத்தம் ஒன்பது அத்தியாயங்கள் இருக்குது. அதிலிருந்து தினம் ஒரு அத்தியாயம் நம்ம பார்க்கலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். காட்டில் வாழ்கிற விலங்குகள் காட்டையும் தங்களையும் எப்படி மனுஷங்க கிட்ட இருந்து காப்பாற்றிக்கிறாங்கன்றது தான் இந்த கதை. நீங்கள் எப்பயும் படிக்கிற விலங்குகள் கதை மாதிரி இல்லாமல் இந்த கதையில் கொஞ்சம் சுவாரஸ்யமாக நிஜ வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளும் கலந்து இருக்கும். அந்த மாதிரி தங்களுக்கு நடக்கிற பிரச்சனைகள்லேருந்து விலங்குகளே தங்களை எப்படி தற்காத்துக்குதுன்றது தான் ரொம்ப சுவாரஸ்யமான இந்த கதையில் சொல்லியிருக்காங்க. கதைக்குள்ளே போகலாமா? பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அத்தியாயம் ஆறு. மணிக்கிளி அந்த ஊர் பகுதியை சுற்றி இரண்டு மூன்று முறை பறந்தான். மாதவி கரடி சொன்ன அடையாளங்களை எங்குமே காண முடியவில்லை. ஒரு முறை கேலிக்கூத்தான சம்பவமும் நடந்துருச்சு. ஒரு வீட்டு வாசல்ல ஒரு மொட்டை தலையனை பார்த்த மாதிரி மணிக்கிளிக்கு தோணுச்சு. உடனே மணிக்கிளி அவசர அவசரமாக தாழ்வாக பறந்தான். கீழே சென்றவுடன் அது தோட்டத்தின் நடுவில் வைக்கப்பட்டிருந்த சோளக்கொல்லை பொம்மை என்று தெரிந்தது. ஒரு சட்டியை வச்சு அதோட தலையை செஞ்சிருந்தாங்க. பக்கத்துல நெருங்கி போய் பார்த்தப்பதான் உண்மை என்னன்னு புரிஞ்சிச்சு. கடைசியில் மணிக்கிளிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. என்ன தெரியுமா? மாலை நேரம் ஆக போகிறது, பள்ளிக்கூட கேட்ல போய் உட்காரலாம். பள்ளிக்கூடம் விட்டு வெளியே வருகிற மொட்டை தலையர்களையும் மஞ்சள் முக்காடுடையவர்களையும் நீல உடை அணிந்தவர்களையும் நல்லா பார்க்கலாம் இல்லையா? கடைசியில் பள்ளிக்கூடத்தின் மணி முழங்கியது. முதலாவதாக கேட்டிற்கு ஓடி வந்தவன் ஒரு மொட்டை தலையன்தான். அவன் கழுத்தில் சிவப்பு கைக்குட்டை அணிந்திருந்தான். இரண்டு சிறுமிகளும் ஓடி வந்து அவனுடன் சேர்ந்து கொண்டார்கள். இவங்க தான் மணிக்கிளிக்கு ஆஸ்வாசமா இருந்துச்சு. அவங்கள பார்வையிலிருந்து தவற விட்டுடாம இருக்கிறதுக்காக பறந்து ஒரு உயரமான மாமரத்தோட கிளையில அமர்ந்தான். பிள்ளைகள் கொஞ்ச தூரம் ஓடி சென்ற பிறகு அவன் மெதுவாக பின்னால் பறந்து பின்தொடர்ந்தான். அவர்கள் ஒரு வீட்டை அடைந்தார்கள். குமுதா கத்ரீனா அப்படின்னு அழைச்சபடியே படியேறி உள்ள போனான். மற்ற இருவரும் பின்னால் சென்றார்கள். மணிக்கிளி வீட்டு வாசல்ல உள்ள தென்னை மரத்துல ஒளிஞ்சு கொண்டான். அவனால நம்பவே முடியல. தாழ முடியாத மகிழ்ச்சி. சுந்தரி அதோ அந்த வீட்டு வாசல்ல ஒரு கூண்ல கிடக்குறா, உயிரோட இருக்கிறா, அது போதும். எல்லாரோட பிரார்த்தனைகளும் வீண் போகல. சென்ற உடனேயே பிள்ளைகள் சுந்தரிக்கு பழங்களும் பாலும் கொடுத்தார்கள். அப்பாடா, சுந்தரிக்கு இனி ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெரிய நிம்மதியா இருந்தது மணிக்கிளிக்கு. ஆனா ஆனா ஏதோ ஒரு சிக்கல் இருக்கிற மாதிரி இருக்கே, அவளது சுறுசுறுப்பும் உற்சாகமும் இல்லையே. பிள்ளைகளும் அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. மும்தாஜ், இன்னைக்கு காலையிலிருந்தே கத்ரீனாக்கு ஏதோ உடம்புக்கு முடியல போல இருக்கு. காலையில நான் வந்து பார்க்கும்போது இவளோட கண்களில் கண்ணீர் வழிஞ்சிட்டு இருந்தது. இப்போ ஏதோ பிரச்சனை இருக்கு. குமுதா சுந்தரியை தடவியபடியே சொன்னாள். குமுதாவும் மும்தாஜும் சுந்தரியை மடியில் வைத்து கொஞ்சி மகிழ்ந்தார்கள். குமுதா, இவ காட்டுக்கு திரும்பி போகணும்னு ஆசைப்படுறா போல இருக்கு. நாம இவளை காட்டுல கொண்டு போய் விட்டுடலாமா? ஐயோ அம்மா, காட்டுக்கா? இனிமே நான் வரமாட்டேன்ப்பா என்றான் முஸ்தபா. மெதுவா பேசுடா மொட்டை பயந்தாங்கோழி, பாட்டிக்கு கேட்டுற போது. நாம இவளை சுந்தரம் அண்ணன் கிட்ட சொல்லி காட்டுல கொண்டு போய் விட்டுட சொல்லலாம். சுந்தர அண்ணன் எங்கேயாவது வழியில வச்சு இவளை ஏதாவது பண்ணிட்டா? நீ சொல்றதும் சரிதான், அப்படி நடக்கிறதுக்கும் எல்லா வாய்ப்பும் இருக்கு. நேத்து தோணியில வச்சே சுந்தரம் அண்ணன் அப்படிதானே சொன்னாங்க. சுந்தரியின் இதயம் படபடவென்று துடித்து கொண்டிருந்தது. முதல் நாள் இரவு அந்த வீட்டில் பானை வயிறு முதலாளி சொன்னதை கேட்டது முதல் பெரும் கலக்கம் அடைந்திருந்தாள். வெண்தேக்கு பெரியவருக்கும் கருங்காலி அக்காக்களுக்கும் எப்படியாவது இந்த தகவலை தெரிவித்துவிட முடிந்தால் மும்தாஜிடம் குமுதாவிடம் விபரத்தை சொன்னால் என்ன? நேற்றைக்கு இரவே சொல்ல நினைத்தாள் சுந்தரி. அப்போதுதான் வாகை அக்கா சொன்னது அவள் நினைவுக்கு வந்தது. மனுஷங்களுக்கு முன்னாடி நாம மிருகங்களோடையோ மரங்களோடையோ பேசிக்க கூடாது. சுந்தரியின் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகுவதை குமுதா பார்த்தாள். கத்ரீனா, அழாத, உன்னை உன் அப்பா அம்மா கிட்டே கொண்டு போய் விட்டுடுறேன், சரியா? நீ கவலைப்படாத. தன் மீது அவர்கள் காட்டும் அன்பை பற்றி நினைத்த போது சுந்தரிக்கு துயரம் இன்னும் அதிகமாகிறது. எல்லாவற்றையும் பார்த்தபடி தென்னையின் தலையில் உட்கார்ந்திருந்தான் மணிக்கிளி. எல்லோரும் சென்ற பிறகு சுந்தரியை பார்க்க வேண்டும். என்ன பார்த்தா அவ ஆச்சரியத்துல வாயடைச்சு போயிடுவா. ஆனா இந்த பிள்ளைகள் இப்போது இந்த இடத்தை விட்டு நகர்ற மாதிரி இல்லையே. இல்லைன்னா திரும்பி போயிடுவோமா? தாண்டவராயன் முயல் இப்போது அழுது அழுது உயிர் போகிற நிலையில இருப்பாரு. இவ்வளவு தூரம் வந்த பிறகு ஒரு வார்த்தை கூட பேசாம எப்படி போறது? மணிக்கிளி காத்திருந்தான். கொஞ்ச நேரம் சென்ற பிறகு வீட்டிற்குள்ளிருந்து வந்தாள் பாட்டி. இங்க பாருங்க பிள்ளைகளா, உங்க முயலை வேற யாரும் எங்கேயும் தூக்கிட்டு போக மாட்டாங்க. இந்த வயசான காலத்துல இதோ பாருங்க பிள்ளைகளா, உங்க முயலை வேற எங்கேயாவது கொண்டு போய் வச்சுக்கோங்க. இந்த வயசான காலத்துல இதை காவல் காக்கிறதுக்கு என்னால முடியல. என்ன பாட்டி திடீர்னு இப்படி சொல்றியே, என்ன ஆச்சு? இவளை பார்த்தா பாவமா இல்லையா? இந்த முயல் குட்டி பாவம்தான், ஆனா மனுஷங்க பாவம் இல்லையே. அந்த குண்டு பெருமாள் முதலாளி இன்னைக்கு மூணு முறை ஆள் அனுப்பிட்டான். அவனுக்கு முயல் வேணுமா விருந்து சமைக்கிறதுக்கு. காட்டுல மரம் வெட்டும் திருடன் அவன், எதுக்கும் தயங்க மாட்டான். குண்டு பெருமாள் முதலாளி. ஓ, அதுதான் அந்த பானை வயிறு கொண்டவனின் பெயராக இருக்கும் என்று யூகித்தாள் சுந்தரி. அந்த கொடியவனுக்கு கருங்காலி அக்காக்கள் மட்டுமல்ல, நானும் வேணுமா? சகிக்க முடியாதபடி கோபமும் சோகமும் பொங்கி வந்தது அவளுக்கு. அட, குண்டு பெருமாளுக்கு அவ்வளவு ஏறி போயிடுச்சா? குரங்கு சேட்டை, நாம் அவனுக்கு ஒரு பாடம் புகட்டணும் என்றான் மொட்டை தலை. நாம் யோசிச்சு முடிவு பண்ணலாம். ஏதோ குறும்புத்தனத்தை பற்றி நினச்சிக்கிட்டு மும்தாஜ் புன்னகையுடன் சொன்னாள். அப்போது முதலாளி வீட்டில இருந்து வந்தான் மரமண்டை பரமு. குண்டு பெருமாள் முதலாளியின் முக்கியமான கையாள் இவன்தான். இவன் தலைக்குள்ள ஒண்ணுமே இல்லை என்று எல்லாரும் முடிவு செஞ்சிட்டாங்க. அதனால தான் இவனுக்கு இந்த பேரு. பிள்ளைகளை பார்த்ததும் பரமு ஒரு பசப்பு சிரிப்பு சிரிச்சான். இது பாரு குமுதா, பரமு அண்ணன் உன்னை பார்க்க தான் வந்திருக்கேன். நீ என்னோட ரொம்ப செல்ல தங்கச்சி இல்லையா? இல்லை, அலட்சியமான தங்கச்சி. குமுதா அவனை கேலி செய்தாள். என்ன பரமண்ணா இந்த பக்கம்? உங்களை பார்த்து எவ்வளோ நாள் ஆயிடுச்சு, சௌக்கியமா இருக்கீங்களா? மும்தாஜ் அவனிடம் நலம் விசாரிப்பது போல் நடித்தாள். அது வந்து நம்ம முதலாளி இருக்கார்ல, அவருக்கு ஒரு சின்ன ஆசை. அவர் வீட்டில் ஒரு விருந்து நடக்க போகுது. யாரோ பெரிய மனுஷங்க ஒருத்தங்க வரப்போறாங்களாம். அவருக்கு முயல் கறி பரிமாறணும்னு முதலாளிக்கு விருப்பம். குமுதா கிட்ட கேட்டா முயல் கிடைக்கும்னு தான் நான் சொன்னேன். நமக்கு எதுக்கு இந்த அசிங்கம் பிடிச்ச பிராணி? முதலாளி சாப்பிடட்டும். என்ன குமுதா, நான் சொல்றது சரிதானே? குமுதாவுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. அவனுக்கு இரண்டு அறை கொடுக்க வேண்டும் என்று தோன்றியது. காசு கிடைக்குமா? கிடைச்சா நாம முயலை கொடுத்துடுவோம் குமுதா, இடை புகுந்து சொன்னாள் மும்தாஜ். அப்படி சொல்லு, நீ தான் கெட்டிக்காரி. சரி, நான் போயிட்டு வரேன். பரமு அகன்ற போது முஸ்தபா குமுதா இருவரின் காதுகளிலும் ஏதோ சொன்னாள் மும்தாஜ். அவர்கள் இருவரும் குபீர் என்று சிரித்தபடி, அட பரவாயில்லையே, நீ உண்மையிலேயே கெட்டிக்காரிதான் என்று சொல்வதை மட்டும் சுந்தரியால் கேட்க முடிந்தது. எப்படினாலும் பிரச்சனை ஒன்றும் இல்லை என்று சுந்தரிக்கும் புரிந்தது. அவங்க ஏதோ தந்திரம் பண்றாங்க. பிள்ளைகள் தங்களுக்குள் பேசியபடி வீட்டின் முன்புறமாக சென்றார்கள். வாய்ப்பை எதிர்நோக்கி காத்திருந்த மணிக்கிளி தென்னையிலிருந்து பறந்து இறங்கி சுந்தரி முயலை நெருங்கினான். மணியண்ணே! மகிழ்ச்சி பெருக்கினால் சுந்தரிக்கு குரல் இடறியது. மணிக்கிளி அவளை தடுத்தான். பிறகு தாழ்ந்த குரலில் சொன்னான், நீ ஒன்றும் பேச வேண்டாம், நான் சொல்கிறத கேட்டால் மட்டும் போதும். ராத்திரி மெதுவா ஆத்தங்கரைக்கு வந்துடு. நான் சின்ன முதலை அண்ணன்கிட்ட சொல்லி வைக்கிறேன். முதலை அண்ணன் முதுகில் ஏறி நீ அக்கறைக்கு வந்துடலாம். இரவு வாகை மரத்தடிக்கு நாங்கள் எல்லாரும் வரோம். ஒன்றும் பயப்படாத. நான் போகட்டுமா?
ஒரே மூச்சில் சொல்லி முடித்தான் மணிக்கிளி. மணிக்கிளி அண்ணா, ஒரு ஆபத்து. சுந்தரி குண்டு பெருமாள் முதலாளியின் சதித்திட்டத்தை பற்றி மணிக்கிளியிடம் சொல்ல தவித்தாள். ஆனால் அவள் சொல்ல தொடங்கும் முன்பே அவன் பறக்க தயாரானான். அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். மனுஷங்க இப்போது நான் பேசுகிறத கேட்டால் ரொம்ப பிரச்சனை. நான் வேகமாக பறந்து போய் உன் அப்பா கிட்டேயும் வெண்தேக்கு பெரியவர்கிட்டையும் விபரத்தை சொல்லணும். சட்டுன்னு பறந்து போய்விட்டான் மணிக்கிளி. சுந்தரி செய்வதறியாமல் திகைத்து நின்றாள். தன்னை அறியாமல் புலம்பினாள் அவள். ஒன்று ரெண்டு மூன்று திங்கட்கிழமை குண்டு பெருமாள் முதலாளி கருங்காலி வெட்ட வருவான், காட்டின் கிழக்கு ஓரம் பாலம் கட்டுவான். ஆனால் மணிக்கிளி அப்போது வெகு தூரம் பறந்து சென்றிருந்தான். மணிக்கிளி சுந்தரிய எப்படி காப்பாற்ற போகுதுங்கிற கதையை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணுன்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.